ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்கள் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கடகராசிக்காரங்க உங்களுக்கு எதை போன்று ஒரு பலன் தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 17/8/2024லேருந்து 16/9/2024 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலத்துக்கு சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது இதை பொறுத்து மாறுபாடு இருக்கும். கோச்சார கிரகங்கள் பலன் தருவதில் ஒரு பகுதியை செய்ய தான் செய்கிறாங்க. என்னதான் உங்களுக்கு தசாபுத்திகள் பலன் தரும் அப்படின்னாலும் அந்த பலனை முன்னிருந்து நடத்துவதற்கு கோச்சார கிரகங்களுடைய உதவி தேவை. அப்போ கோச்சார கிரகங்கள் நம்மளுக்கான பலன்களை செய்யறதுல ஒரு பங்களிப்பை தரதான் செய்கிறாங்க. அந்த வகையில் கடகராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதியாக சந்திர பகவான் வர்றார். அவரே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து இந்த மாதம் தொடங்குறார். 6ஆம் இடம் என்பது உடல் உபாதைகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம், அது சீசன் ஃபீவர், சீசனலுக்கு வரக்கூடிய விஷயங்கள், இது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஜலதோஷம், தலைவலி, உடல் வலி, மழையில் நனையிறது, பருவநிலை மாற்றம், நீர் ஒத்துக்காதது, தண்ணி ஒத்துக்காதது, புதுசாக ஒரு இடத்துக்கு போயிட்டு சாப்பிட்டது ஒத்துக்காதது அப்படின்னு சொல்லிட்டு சிறிய ஆரோக்கிய குறைபாடு இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கும். பெருசாக பாதிக்காது, இருந்தாலும் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. 11ஆம் இடத்தில் குரு இருக்கார். ஆறுக்குடையவர் 11ஆம் இடத்தில் இருக்கார். அதனால் பெருசாக ஒன்றும் பாதிப்புகளை தருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள், 11ஆம் இட குரு சுபத்தை மிக அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு. குரு பகவானாலே சுபம் தானே. அப்போ சுப நிகழ்ச்சிகளை நிறைய நடத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படும். திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், இதை போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிறையா இந்த மாதத்தில் நடக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கையும் ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அப்போ காசு, பணம், பொன் பொருள், சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே நல்ல மேன்மையாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதையும் கடந்து சகோதர வழி நன்மைகளும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் அவர்களால் ஒரு மேன்மையும் ஆதாயமும் அடையக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் வந்து நல்லபடியாகவே இருக்குது. தொழில், வேலை இதெல்லாம் வந்து நல்ல சிறப்பாக இருக்கும். செய்கிற வேலையில் வந்து ஒரு கௌரவம், மதிப்பு, மரியாதை, சந்தோஷம் கிடைக்கும். வேலையால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழில் வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழிலாலலாம் ஒரு ஆதாயமான போக்கு வந்து இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற எண்ணம்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தொழிலில் அதிக முதலீடு செய்வது அப்படிங்கிற ஒரு இடமும் ஒரு சில பேருக்கு வரும். அதற்காக கடன் வாங்கிறது, புதிய புதிய வகையில் பேங்க்லேயோ அல்லது இதுவரை நம்மளுக்கு பழக்கம் இல்லாத புதிய நபர்களிடம் கடன் வாங்கிறது, இதை போன்ற அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தொழிலையோ வேலையிலையோ சுப நிகழ்ச்சி நடக்கிறதுலையோ சகோதரர் வழியிலையோ தொழில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மேன்மையான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். 9ஆம் இடத்தில் ராகு இருக்கார். இந்த 9ஆம் இட ராகு அப்படிங்கிறது வந்து தந்தை வழியில் சில கருத்து வேறுபாடுகளும் அவர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே தான் தாயார் வழியிலும். தாயார் வழி உடல் ஆரோக்கியம் அதை வந்து பார்த்துக்கணும். தாய்க்கும் உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதரி, பெண்கள் இளைய சகோதரி இருந்தாங்கன்னா அவங்களால் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. அவர்கள் ஏதாவது எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யுங்க. சிறிய அளவில் எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு இருந்தது, அவங்க எதுக்கும் ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேட்குறத வந்து வாங்கி தரது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். அந்த பிரச்சனை வந்து பெருசாக இருக்காது. அப்போ இதே போன்ற விஷயந்தான். அப்போ உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கார். அந்த சூரிய பகவானை வந்து சனீஸ்வர பகவான் வந்து பார்வை செய்கிறார். அப்போ பரஸ்பரம் சூரியனும் சனியும் பார்த்து கொள்கிறார்கள். அப்போ உங்களுடைய பேச்சு இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பிறரை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, பொறுமை இழக்கிறது, இதை போல் அமைப்பெல்லாம் வந்து வரும், கண்டிப்பாக இருக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். நம்ம ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த பலனை கேட்குறீங்கன்னா அதை நீங்கள் வந்து இப்படி தான் இப்படி தான் இருக்குங்கிறாங்க, அதை வந்து கம்மி பண்ணிக்க சொல்கிறாங்க அப்படின்னா அது முயற்சியில் ஈடுபடுங்க. நம்ம ஒரு பலன் சொல்கிறோம், அப்போ ரெண்டில் இதை போல் ஒரு அமைப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க, கோபப்படுவீங்க, உதாசீனப்படுத்துவீங்க, ஒரு அதிகாரம் மிக்க துவனிகளை வந்து பேச ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறதால இதை வந்து தவிர்க்கிறது நல்லது.
பேசுகிற பேச்சில் வந்து ஒரு நிதானம் வேணும். இதை தான் சொல்கிறோம். அப்போ நிதான போக்கை கடைப்பிடிக்கணும். பேசுவதில் நிதான போக்கை கடைப்பிடிக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்குள்ள அதெல்லாம் வந்து யோசித்து செய்யணும். தொழிலை விரிவுபடுத்துகிறோம் அப்படின்னா அந்த தொழில் விரிவுபடுத்துறதுக்கான அமைப்பை வந்து யோசிக்கணும். அப்போ மேன்மைகள் இருக்குது. அப்போ மேன்மையான பலன்களை வந்து உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்குள்ள அதே காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களையும் நம்ம வந்து சரிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 8ல் சனி இருக்கார். அவர் வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கிறதால உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிக்கணும். வக்ர நிவர்த்தி ஆகும்போது இதெல்லாம் மாறுபடும் இல்லையா? ஏற்கனவே வந்து அவர் நேர்கதியில் போகும்போது நிறையா சங்கடத்தை அனுபவிச்சிட்டிங்க கடகராசிக்காரங்க. அது இன்னும் இப்போது வந்து சிறிது குறைந்து இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு இடையில வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்குறாரு, அவ்வளோதான். அப்போ அந்த ரிலாக்ஸேஷனை வந்து சரியாக வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அப்போ கடன் வாங்குறது இதே போல் விஷயங்கள்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னா அதை நிறுத்தி நிதானமாக யோசிக்கணும். எதிர்காலத்தை யோசித்து தான் நீங்கள் வந்து அதை செய்யணும். அதுக்காக சொல்கிறது. அப்போ சிறிய அளவில் வந்து மறைமுக உடல் உறுப்புகளை வந்து மறைமுகமாக சொல்லக்கூடிய இடத்திலலாம் வந்து சிறிய நோய் வருவதற்கான வாய்ப்பு, சிறுநீர் பாதைகள் வந்து சின்னதாக வந்து யூரினல் ட்ராக்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இடத்துலலாம் வந்து ப்ராப்ளம் வர்றது. ஒரு சில பேருக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம், வயிறு ப்ராப்ளம், வயிறு வலிக்கிறது, இதே போல் விஷயங்கள்லாம் சின்னதாக வந்து வலி வேதனைகளை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் கடகராசியில் இருக்கிறீங்கன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக நடந்து போகணும். கீழே விழுந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும், கீழே விழுந்துருவீங்க. அதனால் வந்து கொஞ்சம் நிதானமாக கடைபிடிக்கணும். வயது வாரியாக வந்து இந்த பலனை நம்ம பார்க்குறோம், எல்லாருக்கும் பொதுதான். ஆனால் வயசுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ வயதானவர்கள் வந்து கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதால நிதான போக்கை கடைபிடிங்க. மறைமுக உறுப்புகளில் நோய் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும், வலி வேதனைகள், வயிறுலாம் வந்து வயிற்று வலி, வயிறில் வந்து குடல் பிரச்சனை, செரிமான பிரச்சனைன்னு சொல்லிட்டு வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த மாதம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து முதல்லயே சொல்லிட்டுக்கிறோம், இந்த பருவநிலை மாற்றம், இதே மாதிரி சீசனல் ஃபீவர் இதே மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி வந்து பருவநிலை மாற்றத்தால் வரக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகளும், 8ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார் அப்படிங்கிறதால அவரால் வரக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள், நோய் இதெல்லாம் வந்து இருக்குது. ஒரு சில பேருக்கு கடன் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் சூரியன் இருக்கார் அப்படிங்கிறதால, ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார் அப்படிங்கிறதால அந்த இடத்துல ஒரு கர்வம் இருக்கும். அப்போ பேசுறதுல கர்வப்படக்கூடாது.
கேட்குற இடத்துலலாம் பணம் கிடைக்கிது அப்படிங்கிறதால ஒரு கௌரவம் வந்துடும். அப்போ கடனை வந்து பெருசாக ஏற்படுத்திக்கக்கூடாது. தொழிலை விரிவுபடுத்துகிறேன், சுப நிகழ்ச்சிகளை வந்து பெருசாக விரிவாக செய்ய போகிறேன், தொழில் ஆதாயம், வேலையில் கிடைக்கிற ஆதாயம் இது தொடர்ந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் நிறையா வாங்கி நம்ம முதலீடுகளை வந்து செய்யக்கூடாது. அதே போல் செய்யக்கூடிய முதலீடுகள் வந்து நமக்கு வந்து பெருசு பின்னால் வந்து பெருசாக பாதிப்பை தரக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. அப்படிங்கிறதால கடகராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை தக்க வச்சுக்கணும். இப்போ பெருசாக நம்மளுக்கு வந்து நன்மை நடக்குது, இது தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்புடன் பெருசாக வந்து நீங்கள் வந்து அதை எதிர்பார்ப்புடன் செய்யக்கூடிய வேலை, எதிர்பார்ப்புடன் செய்யக்கூடிய திட்டமிடல், அந்த திட்டமிடல் வந்து சரியாக வராது. அதற்காக சொல்கிறோம், திட்டமிட்டு செயல்படுங்கள். இப்போ இதேமாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் உங்களை சரியான பாதைக்கு வழிகாட்டக்கூடிய விஷயமா சொல்கிறது அப்படின்னா சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதிகளுடைய வழிபாடு. இப்போ சித்தர்களுடைய வழிபாடும் ஜீவ சமாதிகளுடைய வழிபாடும் பௌர்ணமி வழிபாடுகள், இதை போல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மேன்மையான பலன்களை உங்களுக்கு தரும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 80% நல்ல மேன்மையான பலன்களும் 20% மேன்மை குறைந்தும் இருக்கும். அப்போ வந்து நல்ல அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். சித்தர் வழிபாடும் ஜீவசமாதியும் பௌர்ணமி வழிபாடும் உங்களுடைய மேன்மைகள் மேலும் சிறக்க உதவி புரியும், உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அமைப்பு. கடகராசிக்காரங்க ஆவணி மாதம் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான பலன்களை தக்க வச்சு சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.